ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Positive Vibe Seetha channel. இன்றைக்கி இன்றைய காலை பொழுது சிந்தனையில் நம்ம ஒரு டாபிக் பார்க்கணும். நமக்கான வாழ்க்கை நம் கையில் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு வயதான மேஸ்திரி தன்னுடைய வயதை குறிப்பிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம் இனிமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவருடைய ஓனர்கிட்ட சொல்கிறாரு. அவரும் அந்த முதலாளியும் இவ்வளோ வருஷமாக ஒர்க் பண்ண ஒருத்தர் விட்டு போகிறாரு என்ற வருத்தம், சரி பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி ஒரே ஒரு வீடு மட்டும் கட்டித்தர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஓகே, அதுக்கு என்ன கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேஸ்திரி வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறார். ஏதோ கடைசி வீடு, ஏதோ நம்மளுக்கு இந்த வீடு கட்டினா மட்டும் நமக்கு என்ன பெருசாக இதுவாகிட போகிறதா, நமக்கு தெரிஞ்சது கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கிடச்சி மெட்டீரியலை வச்சுட்டு ஒரு ஏதோ ஒரு டிசைனில் ஏதோ சுமாராக ஒரு வீடு ஒன்று கட்டிட்டார். கட்டி முடிச்சுட்டு முதலாளியில் சொன்னோன்னே முதலாளி வந்து பார்த்துட்டு உடனே டக்குன்னு வாசல்லே அந்த சாவியை அந்த மேஸ்திரி கையில் கொடுத்துட்டு, இத்தனை வருஷமாக இந்த நிறுவனத்தில் வேலை செஞ்சதுக்கா உங்களுக்கு வெகுமதி இது அது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தார். உடனே அந்த மேஸ்திரிக்கு ஆச்சரியம், ஒரு விதத்தில் வருத்தம். என்னடா இது நமக்குன்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் மூளையை கசக்கி கொஞ்சம் பிளானெல்லாம் போட்டு கொஞ்சம் உயர்தர மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஃபஸ்ட் கிளாஸாக கட்டியிருப்பேனே, நமக்குன்னு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டார். இப்போ அதாவது நமக்கான வாழ்க்கையை நாம் தான் வாழணும், நாம் தான் டிசைட் பண்ணுறோம். நமக்கு இருக்கிற திறமையை முழுசாக பயன்படுத்தி நம்ம எப்படி வாழணும், எப்படி பண்ணணுன்றத ஒரு டிசைனை நம்ம தான் ஏற்படுத்தணும். அது தெரியாமல் நம்ம பாட்டு ஏதோ ஏனோ தானோ அப்படின்னு பண்ணிட்டு பண்ணும்போது இதுவாகுது, இந்த மாதிரி தான் ஆகுது. வாழ்க்கையை நாம் நமக்கான வாழ்க்கையை நம்ம தான் கட்டமைக்கிறோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு செவர் எழுப்புகிறோம், ஆணி அடிக்கிறோம், கடிகாரம் மாட்டுறோம், ஜன்னல் வைக்கிறோம். இப்படி ஒன்று ஒன்று ஒவ்வொரு நாள் வளர்ந்துட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கான வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இது. Thank you friends. Please subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.